இந்த பூனை பால் குடிக்குமா அப்படி மாதிரி இவங்களுக்கும் பேச தெரியுமா அப்படின்னு ஒரு வழியாக வந்து வியானா அவங்க வந்து வாய் திறந்து பேசுகிறாங்க. ஆமாம் காய்ஸ், ப்ரொமோ த்ரீ வந்து வந்துருச்சு bigg boss season நைனில். இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நேற்று இந்த ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணின முதல் எபிசோட்லேருந்தே வந்து யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட வந்து பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு வந்து திவாகர்கிட்ட அங்கே அந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த கொரட்டை சண்டை வந்தபோது அவர் மூட்டி விட்டது வந்து அவர் தான், இந்த பிரவீன் ராஜுங்கிறது. அதை வச்சு தான் திவாகரும் வந்து பேசிக்கிட்டே இருந்தார். கடைசியாக வந்து பேசப்பட்ட ஒரு நபராக வந்து திவாகர் ஆகிட்டார். இவர் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அது மாதிரி இதே மாதிரி தான் இந்த ப்ரொமோவிலே காட்டுறாங்க. பிரவீன் ராஜுக்கும் வியானாவுக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம். இந்த ரெண்டு எபிசோட்லேயும் வந்து வியானா வந்து பேசவே இல்லை. நேற்று ஃபுல் எபிசோட்லேயே வந்து சைலண்டாகவே இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து நாமினேஷனுக்கும் வந்து அவங்க வந்து போனாங்க. இப்போ ஆனால் இன்றைக்கி வந்து அவங்களுக்கும் வந்து பிரவீன்ராஜுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை. அதை வந்து அப்சரா வந்து நல்ல ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. அதாவது வியானா வந்து நேற்று வந்து நாமினேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டதுனால வியானாவை வச்சு நீங்கள் வந்து கேம் வந்து ப்ளே பண்ணி போகிறீங்க அப்படின்னு பிரவீன்ராஜுக்கிட்ட சொல்லுறாங்க. ஆனால் அவங்க சொன்னது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா அவங்க பேசாமல் இருந்தது வந்து அவங்களோட இது. நான் தான் சொன்னேன்ல, சௌந்தர்யா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பிட்டடிக்கிறாங்க. அதை வச்சு வந்து பிரவீன்ராஜ் வந்து கண்டென்ட் கொண்டு போகிறாரு. நேற்றுலாம் வந்து திவாகரை வச்சு கண்டென்ட் கொண்டு போனாரா, இன்றைக்கி வந்து இவங்களை வச்சு கண்டென்ட் கொண்டு போகிறாரு. அந்த பொண்ணுமே வந்து நான் வந்து உங்கள் கண்ணை பார்த்து பேசுகிறேன், ஆனால் நீங்கள் வந்து என்னை பார்த்து கொஞ்சமும் பேசலாம், அங்கே அங்கே அங்கன்ட்டு ஒரு இது இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லி தான் சண்டை போடுறாங்க. அப்போவுமே அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து பிரவீன்ராஜ் வந்து கொஞ்சமும் நின்று கேட்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு போகிறாரு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல, பார்ப்போம் என்ன பிரச்சனைன்னு எபிசோடில். லாஸ்ட்டாக வந்து வியானா வந்து க்யூட்டாக ஒரு மூமெண்ட் போட்டுக்கிட்டு போகிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு நம்ம பொண்ணுங்க பையனுங்க எல்லாம் வந்து டிக்டாக் இன்ஸ்டாகிராமில் இல்லை வந்து அது ஒரு க்யூட்டான மூமெண்ட் அப்படின்ட்டு ரீல்ஸ் போடத்தான் போகிறாங்க. பார்ப்போம் இது என்ன ப்ராப்ளம்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.